அவ எனக்கு டிஃபன், பசங்களுக்கு சாப்பாடு, பஸ்ஸுக்கு தயார் செய்து விடுகிறாள். நான் வாட்ஸ்அப் பார்த்து பிரஷிங் முடித்து குளித்துவிட்டு அவசரம் அவசரமாக ஆபீஸ்க்கு போயிடுவேன். அவ என் பக்கத்தில் இருந்தாள். ஆனா நான் எப்பவுமே பிஸி தான். அவ நேரம் ஒதுக்குறதை எல்லாருக்காகத்தான், தனக்குன்னு நேரம் ஒதுக்குனது இல்ல. ஒவ்வொரு நாளும் பசங்களோட ஹோம்வொர்க்கு, பின் சமையல், வீட்டை சுத்தம் செய்வது அப்படியே போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் அவ சமைக்க கொஞ்சம் தாமதமாக ஆனது. நான் டென்ஷன்ல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன். ஒழுங்கா சமைக்க கூட தெரியாதுன்னு என்ன தேவைக்கு இங்க இருக்கு? அவள் மனமுடைந்து விட்டாள். அவ ஒன்னும் பேசல, ஸ்டவ்வை துடைக்கிறா. ஆனா பக்கத்துல நம்ம குழந்தைகள் நிம்மதி இல்லாம அமர்ந்திருந்தாங்க. அப்போதுதான் எனக்கு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அவ கஷ்டம் அவளுக்கு மட்டும் இல்ல, நம்ம பசங்களோட மனசுக்கும் தான். அவ தூங்கிட்டா பசங்களோட. ஆனா அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. அவளுக்கென்று ஒரு இடம் கொடுக்கவில்லையே நமது வீட்டில். இதுவரை என்ன தவறு செய்தோம், எவ்வளவு கஷ்டப்படுத்தினோம் அப்படின்னு மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஃப்ரிட்ஜில் உள்ள லிஸ்ட்டை பார்த்தேன். எதுவும் அவளுக்காக இல்லை, எல்லாமே எங்கள் மூவருக்காக. அவ என் வாழ்க்கையை வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கிறாள். ஆனால் நான் அவ வாழ்க்கையில ஒரு அப்ரிசியேஷன் கூட சொல்லல. இப்பதான் எனக்கு உண்மை புரிகிறது. இவ்வளவு நாள் நான் தான் என்று எண்ணத்தோடு இருந்திருக்கிறேன். அவ என்ன பார்த்துக்கல, என் வாழ்க்கையே வழிநடத்தி கொண்டிருக்கிறாள். இன்று காலை நான் அவளுக்காக டீ போட்டேன். அது அவகிட்ட ஒரு பசுமை மாதிரி சேர்ந்துச்சு. தேங்க்ஸ்ன்னு சொல்லல, ஆனா அவ பார்வை என்னுடைய இந்த 8 வருட தவறை அவள் மன்னித்த பார்வை இருந்துச்சு. ஒரு middle-class வீட்டின் சிறந்த அம்சம் அதில் இருக்கும் மனைவி. பார்த்து அடையாளம் காட்ட முடியாத பேரன்பு. அந்த மௌன பாசம்தான் ஒரு குடும்பத்தையும் கணவரையும் குழந்தைகளையும் உயர்த்துகின்ற காரணம். இதுவே மனதின் குரல். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு manathin kural talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி நண்பா.